முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஜனவரி 26க்குள் நடக்க போகும் அதிரடியான மாற்றம். தலைகீழாக நின்றாலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஜனவரி 26ஆம் தேதிக்குள் இது அனைத்தும் நடந்தே தீரும். விருச்சிக ராசி அன்பர்களை, விருச்சிகத்தில் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களை, ஆற்றல் கொண்ட உங்களுக்கு ஜனவரி 26ஆம் தேதிக்குள் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது. இதுவரைக்கும் தடைபட்டு இருந்த வேலைகள் அனைத்தும் தற்பொழுது ஒவ்வொன்றாக நடைபெற ஆரம்பிக்கும். நீங்கள் எடுக்கின்ற எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, அதில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் லாபம் மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. தொழிலில் ஏற்பட்ட அனைத்து நெருக்கடிகளும் தற்பொழுது விலக ஆரம்பிக்கும். சுயமாக தொழில் ஆரம்பிக்க நினைத்தவரின் முயற்சியானது தற்பொழுது அனைத்துமே வெற்றியாக முடிய இருக்கிறது. அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதிகள் அனைத்தும் கிடைக்க இருக்கிறது. தாமதம் என்று இருந்த நிலையில் மாற்றம் தற்பொழுது ஏற்பட போகிறது. அதாவது நீங்கள் எதை தொடங்கினாலும் சரி, அதில் ஒரு தாமதம் ஏற்பட்டு கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அதில் மிகப்பெரிய அளவில் மாற்றம் ஏற்பட இருக்கிறது. சின்ன சின்ன தேவையில்லாத சங்கடங்கள் அனைத்துமே விருச்சிகராசி அன்பர்களுக்கு வந்து செல்லும். குழந்தைகளுக்காக அதிக அக்கறையை நீங்கள் எடுத்துக்கொள்வீர்கள். அவர்களை பற்றிய சிந்தனையானது அதிக அளவில், அதாவது உங்களுடைய குழந்தைகள் பற்றிய எண்ணம் மட்டுமே தற்பொழுது விருச்சிகராசி அன்பர்களுக்கு அதிகமாக இருக்கும். நீங்கள் நினைத்த வேலைகள் அனைத்துமே வேகமாக நடைபெறும். புதிய சொத்து வாங்க மேற்கொள்ளும் முயற்சிகள் அனைத்துமே தற்பொழுது விருச்சிக ராசியில் பிறந்த விசாக 4ஆம் பாதத்தில் பிறந்த அன்பர்களுக்கு நடைபெற இருக்கிறது. வங்கியில் நீங்கள் கேட்டு இருந்த பணம் அனைத்துமே தற்பொழுது கைக்கு வர இருக்கிறது. கலைஞர்களுக்கு தற்பொழுது புதிய ஒப்பந்தம் கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. உழைப்பாளர் நிலையானது உயரும். குடும்பத்தில் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் அனைத்து நெருக்கடிகளும் தற்பொழுது விலக ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக இருந்து வழிகாட்டுவார்கள். வெளியூர் பயணமானது தற்பொழுது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிக பெரிய அளவில் லாபத்தை மட்டுமே ஏற்படுத்த இருக்கிறது. வெளிநாடு செல்ல வேண்டும் என்று பல நாட்களாக முயற்சி செய்து கொண்டு வந்தவர்களுக்கு தற்பொழுது எதிர்பார்த்த நல்ல தகவல் ஒன்று தேடி வர இருக்கிறது. குடும்பத்தில் இருந்த அனைத்து நெருக்கடிகளும் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். பொன் பொருள் சேர்க்கைகள் அதிகரிக்கும். மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது விருச்சிகராசி அன்பர்களுக்கு மிக மிக நல்லது. பூமி வாங்கும் விற்கும் முயற்சிகளில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் தேவையில்லாத இடத்தில் ஏமாந்து போய் நிற்பீர்கள். மூல பத்திரத்தை படிக்காமல் எந்த ஒரு முடிவிற்கும் வர வேண்டாம். விருச்சிகராசி அன்பர்களை கவனமாக சிந்தித்துக் கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நேற்றைய முயற்சிகள் அனைத்துமே தற்பொழுது வெற்றியாக இருக்கிறது. நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு மாற்றம் தற்பொழுது விருச்சிக ராசியில் பிறந்த, அதாவது விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இப்படியெல்லாம் இந்த ஜனவரி 26க்குள் நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக விருச்சிக ராசியில் அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களை, எதிலும் உறுதியாக இருந்து வெற்றி அடைந்து வரும் உங்களுக்கு ஜனவரி 26க்குள் மிகப்பெரிய யோகம் ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது. சனி பகவான் உங்கள் ராசியை பார்ப்பதால் அனைத்திலுமே நீங்கள் நிதானமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அதாவது முக்கியமா சொல்ல போனா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை ஏதாவது வந்துகிட்டே இருக்கும். தேவையில்லாத நெருக்கடி, சங்கடம் எல்லாமே ஒவ்வொன்றாக கொஞ்ச நாள்ல இருந்து விலக ஆரம்பிக்கும். நீங்கள் நினைத்த வேலைகள் எந்தவித தடையும் இல்லாமல் நடத்தி முடியக்கூடிய அளவுக்கு நிலைமையானது தற்பொழுது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு, அதுவும் அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நடக்க இருக்கிறது. அது மட்டுமல்ல, வியாபாரத்தில் இருந்த அனைத்து தடைகளும் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். தொழில் நிறுவனம் நடத்தி வருபவர்களுக்கு பணியாளர் ஒத்துழைப்பானது தற்பொழுது கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்ல, கேது பகவான் தேவைக்கேற்ற வருமானத்தை தற்பொழுது தர இருக்கிறார். உங்களுடைய முயற்சிக்கேற்ற லாபமானது அனைத்தும் வர இருக்கிறது. ஒரு சிலர் புதிய வீட்டில் பால் காய்ச்சி குடியேறுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் அனைத்துமே தற்பொழுது நனவாக இருக்கிறது. ஆசைப்பட்ட இடத்தை வாங்கும் நிலையானது தற்பொழுது உருவாக இருக்கிறது. வியாபாரிகளுக்கும் கலைஞர்களுக்கும் புதிய ஒப்பந்தமானது தற்பொழுது கைகூடி வர இருக்கிறது. நீண்ட நாட்களாக தடைபட்டு இருந்த வருமானம் அனைத்துமே வரத் தொடங்கும். பழைய முதலீட்டில் இருந்து எதிர்பார்த்த லாபம் அனைத்துமே கிடைக்கப் போகிறது. சுக்கிரனின் சஞ்சாரமும் சாதகமாக இருப்பதால் பொன் பொருள் சேர்க்கை அனைத்துமே தற்பொழுது விருச்சிக ராசியில் அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இருக்கிறது. அது மட்டுமல்ல, உங்களுடைய நீங்கள் செய்து வரும் தொழிலை பொறுத்த வரைக்கும் விரிவு செய்யக்கூடிய நிலைமையானது இப்பொழுது ஏற்பட இருக்கிறது. அது மட்டுமல்ல, உங்களது உறவினர் வருகையால் உங்க சொந்த பந்தம் உங்க வீட்டுக்கு வர்றதுனால உங்களது குடும்பமே சேர்ந்து மகிழ்ச்சியாக இருக்க போகிறீர்கள். பிள்ளைகள் நலனுக்காக மேற்கொள்ளும் முயற்சிகள் அனைத்துமே தற்பொழுது வெற்றியாக போகிறது. மாணவர்கள் ஆசிரியர்கள் ஆலோசனைகளை ஏற்று படிப்பில் கவனம் செலுத்துவது மாணவர்களுக்கு மிக மிக நன்மையை ஏற்படுத்தும். இல்லை என்றால் தேவையில்லாத பிரச்சனைகள் மட்டுமே ஏற்படும். விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களே, அனைத்திலும் நீங்கள் வெற்றி பெறும் உங்களுக்கு வருகின்ற ஜனவரி 26 அதிர்ஷ்டமானதாக இருக்க ஜனவரி 26க்குள் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் ஒன்று நடக்க இருக்கிறது. லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் கேது பகவான் செய்து வரும் தொழிலில் லாபத்தை ஏற்படுத்த இருக்கிறார். முன்னேற்றத்தை மட்டுமே உண்டாக்க இருக்கிறார். பணியாளரை பொறுத்த வரைக்கும் ஒத்துழைப்பை அதிகரித்து காணப்படுவார்கள். வியாபாரத்தில் நீண்ட நாட்களாக ஏற்பட்டு இருந்த ஒவ்வொரு தடைகளாக தற்பொழுது விலக ஆரம்பிக்கும். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தம் தற்பொழுது கைகூடி வர இருக்கிறது. நேற்று இழுபறியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளும் தற்பொழுது முடிவுக்கு வரப்போகிறது. டெபாசிட் செய்த பணத்தில் இருந்து லாபமானது அதிக அளவில் வர இருக்கிறது. புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகள் அனைத்துமே தற்பொழுது ஒவ்வொன்றாக முடிய ஆரம்பிக்கும். முயற்சி ஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் இது உங்களுக்கு யோகமான காலமாக இருக்கிறது. விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் செல்வாக்கும் திறமையும் தற்பொழுது வெளிப்படுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. எடுத்த வேலைகளை முடித்து அதில் லாபம் காண்பீர்கள். அதிர்ஷ்டக்காரனன் சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் பொன் பொருள் சேர்க்கையானது அதிக அளவில் உண்டாக போகிறது. குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் நிம்மதியான சூழ்நிலை ஒன்று உருவாக இருக்கிறது. கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே விலகி நீங்கள் இருவரும் சேர்ந்து மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கையை வாழ இருக்கிறீர்கள். எல்லா வகையிலுமே இந்த மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மையை மட்டுமே ஏற்படுத்த இருக்கிறது. நினைத்த வேலைகளை நீங்கள் நினைத்தபடி உங்களால் நடத்தி கொள்ள முடிய அளவிற்கு நன்மைக்கு மேல் நன்மை நடக்க இருக்கிறது. ஒரு சிலர் புதிய வீட்டில் குடியேறுவீர்கள். மாணவர்கள் படிப்பின் மீது அதிக அக்கறை எடுத்துக்கொள்வது மிகப்பெரிய அளவில் நன்மையை ஏற்படுத்தும். உழைப்பாளர்களுக்கு எதிர்பார்த்த வருமானமானது தற்பொழுது தேடி வர இருக்கிறது. சிறு வியாபாரிகளுக்கு லாபமானது அதிக அளவில் அதிகரித்து காணப்படும். வெளிநாடு செல்ல வேண்டும் என்று முயற்சி செய்து வந்தவர்கள் ஒரு வருடம் 2 வருடம் அல்ல பல வருடங்களாக முயற்சி செய்து வந்தவர்களுக்கு தற்பொழுது நல்ல ஒரு செய்தியானது காதில் வந்து விழ இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஏதாவது ஒரு உடல்நிலை கோளாறு வந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அது அனைத்தும் ஒவ்வொன்றாக நீங்க இருக்கிறது. இதனால் இனிமேல் விருச்சிக ராசி அன்பர்களே எதை பற்றியும் நீங்கள் தேவையில்லாமல் கவலைப்படவே தேவையில்லை. அப்படி ஒரு நன்மைக்கு மேல் நன்மை உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. இது மட்டும்தான் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்னும் ஜனவரி 26 வர்றதுக்குள் இது எல்லாமே நடக்க இருக்கிறது. நீங்கள் தலைகீழாக நின்றாலும் அனைத்துமே நடந்தே தீரும். யாராலையுமே கடவுளை நேரில் வந்தாலும் கூட இது நடப்பதை எல்லாம் தடுக்கவே முடியாது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.